Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நல்லவராகவே இருந்து இந்த புதிய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நான்காவது மாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்க. இந்த யூடியூப் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாக புக் மூலியமாக பார்க்குற அநேக மக்களுக்கு இது ஒரு பெருத்த ஆசீர்வாதமாக இருக்கும் இந்த ஒரு வார்த்தைன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையை செய்வாராக. இந்த நான்காவது மாதத்தில் நீங்கள் அநேக வந்து ஆண்டவரிடத்துல இந்த மாதத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் இருந்திருக்கலாம் இருக்கலாம். ஆனாலும் கூட தேவன் வந்து உங்களை கைவிடாதபடி பாதுகாப்பார். இந்த நாளில் கூட ஒரு இந்த ஃபஸ்ட்டு ஒன்றாம் தேதியில் வந்து ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்று, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஆண்டவர் அழகாய் சொல்லியிருக்கிறார். அருமையானவர்களை, இந்த நாலாவது மாசத்துல சில இடத்துல நீங்க வாக்கு பண்ணியிருப்பீங்க, இதை நான் செய்கிறேன், இதை கொடுக்குறேன், இது எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அது நன்மையாகவே செய்வார் என்று சொல்லி நீங்க நம்புங்க, நீங்க விசுவாசிங்க. ஒருவேளை உங்களை ஆண்டவர் கைவிடாத தேவனா இருக்கிறாருன்னு சொல்லி நம்புங்க. தாவீது கூட ஆண்டவரை நம்பினாரு. உடைக்கப்பட்ட நேரத்துல அவர் நம்பினாரு. சோர்ந்து போன நேரத்துல அவர் நம்பினாரு. அது போல ஒருவேளை இந்த நாலாவது மாசம் கூட நான் சோர்ந்து போயிடுவேனோ, இந்த மூன்று மாசமும் எனக்கு கிடைக்கவே இல்லையா, நான் எதிர்பார்த்த நன்மை இந்த மாசத்துல நம்ம மற்றவங்க இடத்துல வாக்கு பண்ணியிருக்கிறேனே, இதை செய்வேன்னு சொல்லி அது நான் ஏமாற்றம் அடைவேன்னு போகணும்னு சொல்லி ஒருவேளை நீங்க யோசிக்கலாம். அருமையானவர்களே, இந்த நாலாவது மாசத்துல கர்த்தரை நம்புக போது அவர் என்ன பண்ணாரு, தாவீதை போல என்னை வெட்கம் அடையாதபடி செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் அவரிடத்துல கேட்கிறார். அப்படியே உங்க வாழ்க்கையிலையும் கூட இந்த பார்க்குற யூடியூப் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாக பார்க்குற அநேக மக்கள் வந்து ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே நான் உன்னை நம்பி இருக்கிறேன் அப்பா, நான் உன்னை நம்பி இருக்கிறேன் சுவாமி, என்னை வெட்கம் அடையாதபடி உன்னுடைய நீதி நிமித்தம் என்னை செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கும் போது உங்கள் வாழ்க்கையிலே இந்த நாலாவது மாசம் உங்களை எந்த விதத்திலையும் உங்கள் பாதை போகிற இடங்களிலே உங்களை வெட்கமடையாதபடி, உங்கள் குடும்ப வாழ்க்கை வெட்கம் அடையாதபடி, இங்கே செய்கிற வேலை வெட்கம் அடையாதபடி ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாக. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தம் உள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா. இதோ கர்த்தாவே சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒண்ணுல சொல்லி இருக்கிறபடினால ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே நான் உன்னை நம்பி இருக்கிறேன் அப்பா, என்னை ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல தாவீது கேட்கிறது போல, இதை பார்க்கிற அநேக மக்கள், அப்பா உம்மை நம்பி இருக்கிறேன் சுவாமி, என்னை வெட்கம் அடையாதபடி செய்யும் என்று கேட்கும் போது நீ வெட்கம் அடையாதபடி செய்கிற தேவனாயிருக்கிறீரே சுவாமி. ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் அப்பா. ரட்சகராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.